அம்மா, நான் தான் அங்கே உட்காருவேன். இல்லை, நான் தான் அங்கே உட்காருவேன் என ஹாசினியும் அவள் தம்பியும் பஸ்ஸில் ஊருக்கு போகும்பொழுது சண்டை போடுவது சகஜம். ஹாசினியின் அம்மா, நீ பெரியவ, தம்பிக்கு ஜன்னல் சீட்டை விட்டு கொடு என்பாள். மூஞ்ச தூக்கி வச்சுக்கொண்டு, அம்மா இந்த குள்ள நரிக்கு ஜன்னல் வழியாக பார்க்க முடியாது, இவன் குள்ளம், நான் தான் ஜன்னல் வழியாக வெளியில் பார்க்க முடியும், அதனால் நான் தான் உட்காருவேன் என்பாள் ஹாசினி. அவனை ஜன்னல் பக்கத்தில் உட்கார விடு, கொஞ்ச நேரத்தில் அவன் தூங்கிடுவான், அதுக்கப்புறம் நீ உட்காந்துக்கோ என்பாள் அம்மா. ஆமாம், அவன் எப்போ தூங்குறது, நான் எப்போ உட்கார்றது, அவனுக்கு தூக்கம் வரும்போது எனக்கும் தான் தூக்கம் வந்துடும், எனக்கு போட்டிக்குனே அவன் வந்திருக்கிறான், எது எனக்கு பிடிக்குதோ அதை செய்யும்போது இந்த நந்தி கூடவே வந்துடும் என்று அவள் தம்பியை திட்டி தீர்த்து விட்டு வெளிவரும் அழுகையை அடக்கி கொண்டு அந்த ஜன்னலோர சீட்டு தாரை வார்க்கப்படும். அந்த சீட்டு அவனுக்கு தரவில்லை என்றால் அம்மாவிடம் அடி வாங்கிய பிறகு தர வேண்டி வரும். அடி வாங்கினால் சீட்டு பறிபோகாமல் இருக்குமா என்றால் இல்லை, எப்படியும் தம்பிக்கு தாரை வார்க்க வேண்டும். அதற்கு அடி வாங்காமல் தாரை வார்ப்பதுதான் புத்திசாலித்தனம் என்றெண்ணி சீட்டை கொடுத்து விடுவாள் ஹாசினி. பஸ்ஸு ஒவ்வொரு ஸ்டாப்பிங்கில் நிற்கும் பொழுது தம்பி தூங்கிவிட்டானா என்று பார்ப்பாள். குட்டி பிசாசு தூங்க மாட்டுது, சீட்லேயும் உட்கார மாட்டுது, அம்மாக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் குரங்கு மாதிரி இங்கேயும் அங்கேயும் போய்கிட்டு அந்த சீட்டு கேப்பில் நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த நேரத்தில் நைஸாக நம்ம ஜன்னலோர நகர்ந்து உட்காந்தா டக்குன்னு வந்து அந்த இடத்துல உட்காந்துக்கிறான் தன் தம்பி. தன் தம்பி வேண்டுமென்றே செய்கிறான் என்று எண்ணுவாள் ஹாசினி. ஆனாலும் அம்மா அப்பா ரெண்டு பேரும் அவனை திட்டவே மாட்றாங்க. எனக்கு ஜன்னலோர சீட்டும் கிடையாது, நான் கொஞ்சம் அடம் பிடிச்சா நீ பெரியவ, விட்டு கொடுத்து வாழப்பழகு என்று அம்மா சொல்லும் பொழுது என் மேலே உங்களுக்கு பாசமே கிடையாதா என்று நினைப்பாள் ஹாசினி. தம்பி தூங்கி அந்த சீட்டு கிடைத்ததுக்கு பிறகு அப்பப்பா அப்படி ஒரு ஆனந்தமா ஹாசினிக்கு ஒன்று. சீட்டு கிடைத்தவுடன் இந்த ஜன்னலோர சீட்டு சண்டை எப்போ முடிவுக்கு வரும் என்று தெரியல. ஒவ்வொரு முறை ஊருக்கு போகும்போது தம்பி எப்போ தூங்குவான், எப்போ ஜன்னலோர சீட்டு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் தான் பிரயாண நாட்கள் நகர்ந்தது. ஹாசினியின் 18வது வயதில் இந்த சண்டையில்லா ஜன்னலோர சீட்டு அவளுக்கு கிடைத்தது. அவள் படிப்பதற்கு காலேஜ் செல்லும் நேரம் வந்தவுடன் தனியாக சென்னை செல்ல வேண்டியிருந்தது. அதிகாலையில் அப்பா பஸ்ஸில் ஏற்றி விடுவாள். ஜன்னலோரம் சீட்டில் அமர்த்திவிட்டு கண்டக்டர் டிரைவரிடம் போய் காதில் கிசுகிசு என்று கிசுகிசுத்திட்டு பத்திரம் என்று சொல்லிவிட்டு பஸ் எடுக்கும் வரை பஸ் ஸ்டாண்டில் செக்யூரிட்டி வேலை பார்த்துவிட்டு செல்வார் அப்பா. அப்பொழுதெல்லாம் கண்டக்டர் டிரைவர் அண்ணன்களின் பங்களிப்பு மிகவும் அதிகம். பஸ்ஸில் ஏறி இறங்கும் வரை அவர்கள்தான் ஹாசினியின் பாதுகாவலர்கள். அவளுக்கு மட்டுமல்ல, அவளைப் போல படிக்க வரும் அனைத்து பெண்களுக்கும் பாதுகாப்பரன்கள் அவர்கள்தான். ஒரு ஆணின் பார்வை ஹாசினியின் மேலோ மற்ற பெண்கள் பிள்ளைகளின் மேலோ படாதவாறு பாதுகாப்பதுடன், ஒரு பஸ்ஸு 10 நிமிஷம் நிற்கும் என்று சொல்லும் கண்டக்டர் அண்ணா, பாப்பா ஏதாவது வேணா சாப்பிடு, ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோ என்று சொல்லுவார். டிரைவர் அண்ணா சாப்பிட்டு விட்டு வண்டியில் ஏறி அமர்ந்தவுடன், பாப்பா ஏதாவது சாப்பிட்டியாம்மா, ரெஃப்ரெஷ் பண்ணியாமா என்று பரிவுடன் கேட்பார். பெற்றோர்களுக்கு பஸ் கண்டக்டர்களும் டிரைவர்களும் பத்திரமாக பார்த்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில்தான் அந்த காலத்தில் பஸ்ஸில் தனியாக ஏற்றி அனுப்பினார்கள். சார், பாப்பா தனியாக மெட்ராஸ் போகுது, கொஞ்சம் பார்த்து பத்திரமா ஸ்டாப்பிங்கில் இறக்கி விட்டுருங்க என்று சொல்லிவிட்டு செல்வார்கள். அந்த நம்பிக்கைக்கு கொஞ்சம் கூட பங்கம் இல்லாமல் அவர்களும் அவர்களுடைய பிள்ளைகள் போல் பார்த்து கொள்வார்கள். பஸ்ஸில் ஜன்னலோர சீட்டில் அமர்ந்து பஸ் எடுத்தவுடன் அதிகாலையில் அந்த ஈரக்காற்று ஹாசினியின் கன்னத்தை தடவுவதை அவள் உணரும் பொழுது அப்படி ஒரு மகிழ்ச்சி. ரோட்டின் இருபுறங்களிலும் புளிய மரம், வேப்ப மரம், அது மட்டுமா, கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை நெல் வயல்கள், கரும்பு வயல்கள், நடுவில் இங்கொன்றும் அங்கொன்றுமாக ஏரி, கிணறுகள் என்று தோன்றும் சிறிய குன்றுகள் என்று பிரயாணத்தில் பார்க்கும் பொழுது என்ன ஒரு அழகு! இந்த காலை வேளை எவ்வளவு அழகாக இருக்கிறது! இதை ரசிக்கும் பொழுது மனதுக்கு எவ்வளவு ரம்மியமாக இருக்கிறது. அப்பொழுதெல்லாம் ஒரே ஒரு ரோடு தான், இரு ரோடுகள் இல்லை, நடுவில் அந்த பார்ட்டிஷன் இல்லை. பயமின்றி பஸ்ஸில் ஜன்னலோர சீட்டில் பயணம் செய்த நாட்கள். எத்தனை நாட்களுக்கு பிறகு நமக்கு இந்த சண்டையில்லா ஜன்னலோர சீட்டு கிடைத்தது என்று எண்ணி மகிழ்ந்து பிரயாணம் செய்வாள் ஹாசினி. காலேஜ் முடிந்தவுடன் திருமணம். திருமணத்துக்கு பிறகு எப்பொழுதுமே ஜன்னலோர சீட்டு தான். ஏனெனில் மாப்பிள்ளையுடைய வீட்டில் வசதி அதிகம் என்பதால் எப்பொழுதுமே கார் பிரயாணம், ட்ரெயின் பிரயாணம் என வாழ்க்கை ஓடியது. அதற்கு பிறகு பஸ் பிரயாணம் ஹாசினிக்கு மறந்தே போயிற்று. இன்றும் காரில் தான் பயணம் செய்தாள் ஹாசினி. எதிர்பாராத விதமாக கார் பிரச்சனை பண்ணிவிட்டது. டிரைவர் வேறு ஒரு கார் அரேஞ்ச் செய்கிறேன் என்றார். இல்லைப்பா, 10 மணிக்கு நான் விழுப்புரத்தில் இருக்கணும். நான் வரலன்னா இடம் வாங்க வந்தவங்களும் அபசகுணமாக நினைக்கலாம் இல்லையா? அதனால் என்னை பஸ்ஸில் ஏற்றிடு, நான் அங்கே போய் அவங்கள பார்த்து பேசி முடித்து வெயிட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீ காரை ரிப்பேர் பண்ணிட்டு வா, இல்லை வேறு ஒரு கார் எடுத்துகிட்டு வா, இல்லை டாக்ஸி கூட அனுப்பிச்சு என்னை பிக்கப் பண்ணிக்க சொல்லுப்பா. இப்போ நான் வெயிட் பண்ணுற நேரம் என்னை பஸ்ஸில் ஏற்றி விடு என்று சொல்லி பஸ்ஸில் ஏறினாள். இதோ இன்று தன் சொந்த ஊருக்கு 40 வருடங்கள் கழித்து பஸ்ஸில் பிரயாணம் செய்கிறாள். தன்னுடைய பழைய நினைவுகளை அசை போட்டு கொண்டே செல்கிறாள். இதுவும் ஒரு பஸ் பிரயாணம்தான். சென்னையிலிருந்து விழுப்புரம் வரை செல்ல வேண்டும். ஜன்னலோர சீட்டில் தனியாக அமர்ந்திருந்தாள். சீட்டு எப்போது கிடைக்கும் என்ற ஏக்கம் இல்லை. தம்பி எப்போது தூங்குவான் என்ற எதிர்பார்ப்பில்லை. வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்புடன் தான் நாம் நகர்த்தி கொண்டு ஒவ்வொரு எதிர்பார்ப்பும் வயதுக்கேற்ற மாதிரி மனிதர்களுக்கு மனிதர்கள் மாறுகிறதே தவிர எதிர்பார்ப்பு என்றுமே குறைவதில்லை. என்றும் ஒரு எதிர்பார்ப்புடன் தான் பிரயாணம் செய்கிறாள் ஹாசினி.
பூர்வீக சொத்தை விற்பதற்காக தன்னுடைய ஊருக்கு செல்கிறாள். நாம் சொன்ன விலைக்கு வாங்க ஆட்கள் வருவார்களா, பணம் ஒழுங்காக கைக்கு வருமா என்ற கேள்விகளுடன் எதிர்பார்ப்புடன் தான் பிரயாணம் தொடர்கிறது இன்றும். இந்த பழைய நினைவுகளை அவள் அசை போட்டு கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது உணர்ந்தாள், எல்லோரும் எப்பொழுதும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்புடன் தான் நாட்களை நகர்த்துகிறோம். இதுவரையில் வாழ்க்கையில் நமக்கு கிடைத்த நன்மைகளுக்கு நன்றி சொல்லியிருக்கிறோமா? இல்லை. நான் அன்று சிறுவயதில் இந்த ஜன்னலோர சீட்டுக்கு எவ்வளவு எதிர்பார்ப்பும் எவ்வளவு ஏக்கத்துடனும் இருந்தோம். ஆனால் இன்று அதே ஜன்னலோர சீட்டு யாரும் போட்டிக்கு இல்லை. இந்த ஜன்னலோர சீட்டுக்கு நன்றி என்றாள். சிறிய வயதில் இருந்த அளவுக்கு ஜன்னலோர சீட்டு கிடைத்ததில் மகிழ்ச்சி இல்லை என்றாலும் நன்றி கூறினாள். நான் எவ்வளவு முன்னேறியிருக்கிறேன், கடவுள் என்னை எவ்வளவு ஆசீர்வதித்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஜன்னலோர சீட்டு கிடைத்திருக்கு எனக்கு. ஆனால் நான் என்றுமே நன்றி கூறியதில்லையே என்று உணர்ந்தாள். நன்மைகளால் சூழப்பட்ட அழகான வாழ்க்கையை அனுபவிக்கின்றோம் என்ற நன்றி உணர்வுடன் இருங்கள். வாழ்க்கை நிச்சயம் சிறக்கும், உங்களை சிறப்பிக்கும்.